வேதத்திலிருந்து ஒரு வார்த்தையை நாம் தியானம் பண்ண இருக்கிறோம். கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சை அடக்கம், இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அதுல ஆவியின் கனிகள் அன்பை குறித்து அந்த நாட்கள் நம்ம நினைச்ச போறோம், தியானம் பண்ண இருக்கிறோம். இன்னைக்கு வேதம் சொல்கிறது, அன்பில்லாதவன் தேவனை அறியான். தேவன் எப்படி இருக்கிறாராம்? அன்பாகவே இருக்கிறாராம். பிரியமானவர்களே, கிறிஸ்தவ வாழ்க்கையில ஒரு அடிப்படையே என்ன அப்படின்னா அன்பு தான். அன்பில்லாதவன் தேவனை அறியான் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஏன்னா நம்மளை காண்பவர்கள், கிறிஸ்தவர்களை காண்பவர்கள், இவன் மாம்ச இச்சைகள் இல்லாத சிலுவை கிறிஸ்துவோடு கூட சிலுவையில் அறைந்து விட்டான், அன்பா இருப்பான், இவங்கிட்ட போனா ஏதாவது காரியங்கள் நம்மகிட்ட பேசும்போது நமக்கு ரொம்ப ஆசீர்வாதமா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்மளை காண்பவர்கள் யாரை காண்கிறாங்கன்னா கிறிஸ்துவே காண்கிறார்கள். ஏன்னா நம்ம ஆண்டவருக்காக அர்ப்பணிக்கப்பட்டு அவருடைய பிரசன்னம் இவனுக்குள்ள இருக்கும், அவருடைய மகிமை இவனுக்குள்ள இருக்கும், அவரை போலவே அன்பா இருப்பான் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நம்மளே எப்படிதான் பாக்குறாங்க. கிறிஸ்தவர்கள்னாலே அன்பா தான் இருப்பான், அவங்ககிட்ட போய் நம்மளுடைய பிரச்சனைகளை ஷேர் பண்ணலாம், நமக்காக ஜெபிக்கான் ஜெபிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை நம்புறாங்க. பிரியமானவர்களே, இந்த நாட்களும் கூட அப்படிப்பட்ட ஒரு அன்பை குறித்து தான் அந்த நாட்களை நம்ம பார்க்க போகிறோம். நம்முடைய வாழ்க்கையில அன்பு மிக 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 ஒரு முக்கியமான ஒன்றா இருக்கிறது. நம்ம எவ்வளவுதான் வாழ்க்கையில எவ்வளவு காரியங்கள் பண்ணாலும் கூட அன்பு இல்லை அப்படின்றால் ஒன்றுமே கிடையாது உலகத்துல. ரெண்டு தீமோத்தேயு மூணாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலிருந்து ஐந்தாம் வசனம் வரைக்கும் பார்க்கும்போது, மேலும் கடைசி நாட்கள்ல கொடிய காலங்கள் வரும் என்று அறிவாயாக அப்படின்னு சொல்லிட்டு அநேக காரியங்கள் அவர் சொல்கிறார். மனுஷர்கள் கடைசி நாட்கள் எப்படி இருப்பாங்கன்னா, தற்பிரியராய், பணப்பிரியராய், வீம்புக்காரராய், அகந்த இளவர்களாய், தாய் தகப்பன்மாருக்கு கீழ்ப்படியாதவர்களாய், நன்றி அறியாதவர்களாய், பரிசுத்தம் இல்லாதவர்களாய், சுபாவ அன்பு கூட இல்லாதவர்களாய், இணங்காதவர்களாய், அவதூறு செய்கிறவர்களாய், இப்படிலாம் இருப்பாங்களாம். இப்படிப்பட்டவர்களை விட்டு நீ என்ன செய், விலகு அப்படின்னு சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார். பிரியமானவர்களே, இந்த நாட்களும் கூட அநேகரோட வாழ்க்கையில இப்படி நம்ம பார்க்கிறோம். அந்த கடைசி காலத்துல நம்ம பார்க்கிறோம். கடைசி நாட்களை என்னெல்லாம் சம்பவிக்கும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். அதே போல ஆண்டவரிடத்திலும் கேட்கிறாங்க சீசர்கள், உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் என்ன ஆண்டவரே அடையாளம் அப்படின்னு சொல்லும்போது, பூமி அதிர்ச்சி வரும், கொள்ளை நோய்கள் வரும், இந்த மாதிரிலாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய காரியங்கள் சொல்கிறார். அதுல ஒரு பாயிண்ட், கடைசி நாட்கள்ல மனுஷனுடைய அன்பு என்ன செஞ்சிருமா, தணிந்து போய்விடும். அதே போல இன்னைக்கு நிறைய சம்பவங்கள் நம்ம பார்க்கிறோம். பேப்பரை பார்த்தாலே இன்னைக்கு நிறைய காரியங்கள், மனைவி கணவனுக்கு விரோதமா துரோகம் பண்ணுவது, கணவன் மனைவிக்கு விரோதமாக துரோகம் பண்ணுவது, பிள்ளைகள்லாம் விட்டு விட்டு ஓடுவது. இன்னைக்கு செய்தித்தாளை கூட காலையில பாக்குறேன். அதை பார்த்தாலே எனக்கே மனசு ரொம்ப கண்ணீரா இருந்தது. ஏன்னா ஒரு சின்ன குழந்தை பாருங்க, அதை வச்சுட்டு ஒரு தாயா அந்த